புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் இன்று பிற்பகல் வரை பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணித்தியாலத்திற்கு சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய சப்ரகமுவ, மேற்கு, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்களில் சில இடங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் லேசான மழை பெய்யக்கூடும். அத்தோடு மத்திய மலைநாட்டு பகுதிகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ, மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும்.